திரு கிறிஸ்துதாஸ் காந்தி, இப்போ Hindi தமிழ்நாட்டுக்கு தேவை, அதை மறைமுகமாக கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற வாதம்லாம் வருது, எப்படி பார்க்குறீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் நான் ஒன்பதாவது படிக்கும்போது என்னத்தை பேசுனாங்களோ அதையே அறுபது வருஷம் கழிச்சியும் திரும்ப இதையே தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சலிப்பாக இருக்குது. உளுத்து போன வாதங்களையும் இப்பொழுது அதுக்கு உதவாத வாதங்களும் மாத்திரம் பேசி கொண்டு இருக்கிறார்கள். மெயின் இஷ்யூலேருந்து எல்லாரும் எங்கெங்கேயோ மாறி போகிறாங்க.
ம்.
எப்படி Hindi என்பது ஒரு தேசிய மொழியாக இருக்க முடியாதோ அதே போல் ஆங்கிலம் என்பதும் ஒரு உலக மொழியெல்லாம் இருக்க முடியாது.
ம்.
மொழி என்பது என்னுடைய தாய்மொழி தான்.
ம்.
என் தாய்மொழியை மட்டும் வைத்துக்கொண்டு நான் உலகம் சுற்ற முடியாது, நாடு சுற்ற முடியாது என்பதெல்லாம் ரொம்ப அபத்தமான பேச்சுக்கள்.
ம்.
உலகமெங்கும் எல்லாரும் ஆங்கிலம்தான் படிச்சுட்டு வராங்க அப்படின்னு அது சொல்வதும் அது ரொம்பவும் பைத்தியகாரத்தனமாக தெரியுது எனக்கு.
ம்.
அது அது ஃபேக்டாகவும் தெரியல எனக்கு.
ம்.
ஆங்கிலம் படிப்பது, மொழி படிப்பது என்பது அது ஒரு மொழி பாடமாக நாங்கள் படித்துக்கொள்வது, விருப்பப்பட்டவன் படிச்சுக்குவான்.
ம். சரி.
ஆனால் என்னுடைய கல்வி ஸ்ட்ரீமில் வந்து நீ இந்த மொழியைத்தான் படிக்க வேண்டும் என்று தாய்மொழியை தவிர எதை படிக்க சொன்னாலும் அது அந்த மனிதனின் அறிவு தேடல் உணர்வை கற்குகிற விஷயம்.
ம். ம்.
ஆமாம், இப்போ இந்த தமிழ்நாட்டு விஷயத்தை எடுத்துக்குவோம். இதில் நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, ஏன் தமிழ்நாடு மட்டும் தனியாக இருக்குது?
ம்.
எப்பொழுது இந்த தமிழ்நாடு Hindi யை உதைத்து வெளியேற்றியதோ அன்றிலிருந்து தான் இந்த தமிழ்நாட்டினுடைய கல்வி சேர்க்கை விகிதம் என்பது அது இந்த இந்தியாவிலேயே அது என்ன விகிதமோ அதுக்கு ரெண்டு மடங்கு தலை தூக்கி நிற்குது.
ம். ம். ம்.
அதுக்கு மூல காரணமே நான் என் அறிவை கற்கும் இன்னொரு மொழியை என் மீது சுமத்தாமல் இருந்தது அப்படின்ற உண்மை எல்லாருக்கும் விளங்க மாட்டேங்குது.
ம்.
ஏன் தமிழ்நாடு ஏன் தமிழ்நாடுன்னு அதுதான் தமிழ்நாடு. Hindi யை நான் அறுபத்தி அஞ்சில் நான் வர விட்டுருந்தேன்னா இந்த ஜிஆர் என்பது இந்த இந்தியாவில் இருக்கிற மாதிரி இன்னும் இருபத்தொம்பது சதவீதத்தில் தான் இருப்பேன். நான் இப்போ அறுபத்தி ரெண்டு சதவீதத்தில் இருக்கிறேன். எப்படி இந்த விஷயத்தை எல்லாரும் உணரணும்.
ம்.
அதுக்கப்புறம் திரும்பவும் இந்த Hindi திணிப்பு மும்மொழி திட்டத்தை பேசவும்.
ம்.
எந்த ஆங்கிலேயன் புகுத்த கல்வி அல்லது கல்வி சிஸ்டம் எனக்கு வேண்டாம் என்று ஓங்கார குரல் சொல்லுகிறார்களோ
ம். ம்.
அவர்களால் ஏன் ஆங்கிலத்தை தூக்கி எறிய முடியவில்லை?
ம்.
நான் இந்த உலகத்தின் வல்லரசு ஆகி விடுவேன் அப்படி என்று சொல்பவர்கள், நான் Hindi யை வைத்து ஆட்சி செய்வேன் என்று சொல்பவர்கள் ஏன் அப்புறம் ஒரு ஆங்கிலத்தை தூக்கி எறிய முடியல?
ம். ம்.
அவர்கள் நடத்தும் அப்புறம் சிபிஎஸ்சியில் எப்படி ஆங்கில படம் வச்சுக்கிறாங்க?
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்க, இதை ஒரு தேசப்பற்றோட கூட இணைக்கிறாங்க. காலனி ஆதிக்கத்துக்கு நான் அடிமையா இருந்தேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான் ஆங்கிலத்தை நான் புதுமொழியா பயன்படுத்துறது.
எஸ்,
என்னுடைய நாட்டுல என்னுடைய மொழி ஒண்ணு எனக்கான ஒரு தொடர்பு மொழியா ஒரு புதுமொழியா இருக்கிறது எனக்கு ஒரு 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 தேச தேசப்பற்றுங்கிறாங்க.
அது எப்படிங்க இருக்க முடியும்? அது என்ன அப்போ நான் தமிழ்நாடு இந்தியா இல்லையா? நான் தமிழ் பேசுவேன் இந்தியா இந்தியன் இல்லையா?
இல்ல, தேசப்பற்றோட சேர்த்து சொல்றாங்க.
நான் தேசப்பற்று என்பது தமிழ் பற்று இல்லா, தமிழ் பற்றை தவிர்த்ததா?
தேசப்பற்றுனா இப்போ எனக்கு எனக்கு தமிழ் பற்று இருக்குது, எனக்கு எனக்கு தமிழ்நாடு பற்று இருக்குதுன்னா அது தேசிய பற்று.
ம்.
நான் இன்னொரு மாநிலத்தின் மீது வெறுப்பை காட் காட்டக்கூடாது, அவ்வளோதான்.
ம்.
நான் Hindi படித்தாதான் நான் ஒரு தேசியவாதி, தேசிய பற்று அப்படின்னு என்ன ஒரு ஒரு அது அது ரொம்பவும் அது குறுக்குவாதம்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு சூழ்ச்சிவாதம்.
ம்.
என்னை நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த இந்திய நாட்டில் இருக்கிற பல்வேறு மொழி மாநிலங்களில் கல்விக்குள்ள நீ இந்த மொழியில்தான் படிக்க வேண்டும் என்று தாய்மொழி அல்லாத மொழியை படிக்க வைத்தால் அந்த மாநிலம் அறிவில் சுருங்கி போம். ஆகவேதான் இந்த Hindi பேசும் மாநிலங்கள் அல்லது Hindi பேசுபவர்கள் தான் இப்போ வந்து மத்திய மத்தியத்தை அவங்க கைப்பற்றி இருக்கிறாங்க. அந்த இன்றைக்கு இருக்கிற ஆட்சி இல்லை, முந்தைய இருந்த ஆட்சியிலையும் அப்படி தான்.
ம். சரி.
அவர்களுக்கு இப்போ தமிழ்நாடு மீது பொறாமை.
ம்.
என்னுடைய தாய்மொழியில் நான் என் மாநிலத்தில் நான் அதை படிக்க வைக்கும் பொழுது அவர்களால் தமிழ்நாட்டு ஜிஆரை மிஞ்ச முடியவில்லை.
ம்.
ஆகவே தமிழ்நாட்டை வீழ்த்தணும்.
ம். தமிழ்நாட்டை வீழ்த்துறதுக்கு தான் இப்படி பண்றாங்கன்னு சொல்ல வர்றீங்களா?
இதே தான் இது, இந்த சூழ்ச்சியை தான், அதுக்கு தான் நான் வரேன் இப்போ.
ஆ.
இந்த மும்ம mummozhi kolkai என்றாலும் சரி, அதை நீங்கள் Hindi என்றாலும் சரி, அல்லது எஸ்எஸ்ஏ என்றாலும் சரி, இது வெறும் மொழியை பூத்துவதற்காக செய்யப்படும் சூழ்ச்சி என்று ரொம்பவும் அசால்ட்டாக போகாதீங்க.
ம். ம். ம்.
இப்போ நடக்கிறது இங்கே தமிழ்நாடு எனக்கு எப்படி கீழ்ப்படியாமல் போகலாம், ஆகவே அவர்களை எப்படி அகற்றலாம், அவர்களை அகற்றுவதற்கு இவர்களுக்கு அறிவார்ந்த சித்தாந்தங்கள் எதுவுமே கிடையாது.
ம்.
ஆகவே இங்கே குழப்பம் விளைவிக்கணும். அதை நான் நான் என் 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 தமிழ் மக்களையும் எம்மை ஆட்சி செய்பவர்களையும் நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ம். ம்.
இந்த போர் என்பது கண்டிப்பாக வேண்டும். என் மீது இந்த மொழியை புகுத்தினால் நான் போரிட்டே ஆக வேண்டும். ஆனால் அந்த போர்க்களம் என்பது தமிழ்நாட்டுக்குள் இருக்கக்கூடாது.
வேற எங்க இருக்கணும்?
எப்படி கலிங்கத்து பரணி என்பதற்கான அந்த போர்க்களம் எங்கு இருந்ததோ அதே போல நான் Hindi யை எதிர்க்கிறேன் என்றால் Hindi யை என் மீது யார் புகுத்துறார்களோ, எங்கிருந்து புகுத்துறார்களோ அங்குதான் என்னுடைய போர்க்களம் அமையணும்.
ம். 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 ம்.
என்னைய இங்கே வந்து போர்க்களமாக்கி விட்டு என்னுடைய மக்கள் எல்லாம் இங்கே சாகடிச்சிங்க அப்படின்னா இதைத்தான் அந்த சூழ்ச்சிக்காரர்கள், அவங்க யாருன்னா நான் சொல்ல மாட்டேன், அப்புறம் அவங்க பேரெல்லாம் சொல்லிவிட்டா அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சட்டத்தை போட்டு என்னை எங்கேயாவது வீட்டுக்குள்ளே அடக்கி வைப்பாங்க.
ம்.
சைனீஸ்காரன் சைனீஸ்காரன்
ஆகவே அதெல்லாம் நான் போய் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவர் அவர்கள்
சரி. ம்.
ஆ.
இங்கே இந்த மாதிரி வரணும்.
ம் ம்
இங்கே ரத்தம் சிந்தினதுக்கப்புறம் இங்கே வந்து சட்ட ஒழுங்கு இல்லை.
ம் ஏங்க, மூணாவதா ஒரு மொழியை படிக்க சொல்றாங்க, ஒரு மொழியை தெரிஞ்சுக்கங்க, வேலை வாய்ப்பு உங்களுடைய எதிர்கால நலனுக்குன்னு சொல்றாங்க.
இந்த Hindi யில் Hindi யில் Hindi யில் படிக்க
இதை வந்து நீங்க ஒரு போர் நடக்குது, சித்தாந்தத்தை புகுத்த பாக்குறாங்க, அறிவை அழிக்க பாக்குறாங்கங்கிறது வந்து எப்படி ஒரு மிகைப்படுத்தல் வாதமா பார்க்க முடியாதா?
நான் எங்கே மிகைப்படுத்துகிறேன்?
ஆ, வேற என்ன அதுக்கு?
எனக்கு Hindi இல்லாததுனால தான் நான் ஐம்பது அறுபத்தி ரெண்டு சதவீதத்தில் இருக்கிறேன் என்று புள்ளிவிவரத்தோடு சொல்கிறேன்.
ம்
Hindi தாய்மொழியில் படித்தவன் அவன் ஏன் இருபத்தொம்பது சதவீதத்தில் இருக்கிறான்?
ம் ம்
ஆகவே என்னுடைய தாய்மொழி தாய்மொழி மட்டுமல்லது, என்னுடைய நாட்டினுடைய ஆட்சி முறைகள், என்னுடைய நாட்சியில் என்னுடைய ஆட்சியில் கல்விக்கு தரப்பட்ட அவ்வளவு அவ்வளவு முக்கியத்துவங்கள், அது என்னை ஏற்றம் கொடுத்துருக்குது.
ம் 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 ஓகே.
இந்த கல்வியும் இந்த இந்த மொழியையும் இந்த கல்வியும் கற்றதுனால்தான் நான் உலகமெல்லாம் போகிறேன்.
ஆ
இந்த Hindi யும் ஆங்கிலமும் தான் எனக்கு தொழிலை கொடுக்கும் என்பது போல ஒரு பைத்தியக்காரத்தனமான வாதம் கிடையாது.
சரி.
நான் எந்த மொழியில் படித்தவனாக இருந்தாலும் சரி, நான் தொழில் பண்ணுற இடத்துல போய் அந்த தொழில் பண்ணுற இடத்துக்கு என்ன மொழி தேவையோ அதை நான் கற்றுக்கொள்வேன்.
ம்
ஆறு மாதத்தில் இந்த தமிழ்நாட்டுக்கு வரானுங்கள ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வரான்ல, எனது ஆட்சி மொழி இங்கே தமிழ் தானே.
ம் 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 ம்
அப்போ என்ன, நான் ஐஏஎஸில் வந்து தமிழ்நாட்டுக்கு வரணுன்னா நான் என்னுடைய பாட நூலில் நான் Hindi Hindi யில் படிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்களே.
ஓகே.
இங்கே வந்து என் ஆட்சி மொழியை எப்படி கற்றுக்கிறான் அவன்?
சரி.
அது மாதிரி நீ என்னைய நீ எங்கேயாவது ஆட்சி மொழி இருக்கிற இடத்துல நீ உன்னுடைய டெல்லியில் ஆட்சி மொழின்னு வச்சுக்கோ. நான் அங்கே டெல்லிக்கு போகிறவன் பத்து பேர் போகிறான், நூறு பேர் போகிறான், அவன் படிச்சுக்கிறான்.
ரைட். சரி, ஆர்கே.
நான் மாநில அரசுகளுக்கு நான் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்றால், தயவு செய்து சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் அப்படி என்கிற எண்பத்தி ஒன்பது ஸ்கீம்ஸை தயவு செய்து தூக்கி எறியுங்கள்.
ம் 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 ம்
இதன் மூலமாகத்தான் இந்த மைய அரசுகள் தமது சித்தாந்தத்தை மாநில அரசுகள் மீது சுமத்தி கொண்டிருக்கின்றன.
ம் ம் ம்
மைய அரசு தன்னுடைய பட்ஜெட்டில் பத்தில் ஒரு பங்கை சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் என்று இப்போல்லாம் சொன்னாங்கல்ல, Hindi மொழியில் இருக்கிற எண்பத்தி ஒம்பது ஸ்கீம்ஸு, அதை நான் கொடுத்து உங்கள் மாநிலத்தை வளப்படுத்த வளப்படுத்துகிறோம்னு சொல்லி நிதி கொடுக்குறோம்னு சொல்லி நான் ஐம்பது பங்கை போடுறேன், நீ ஐம்பது பங்கை போடு அப்படி என்று மாநிலத்தினுடைய பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்தை செலவழிக்க கட்டாயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
எஸ்எஸ்ஐலாம் அதில் ஒன்று தான்.
ம்
எஸ்எஸ்ஐ தூக்கி போடுங்க.
ம்
எஸ்எஸ்ஐ வந்து ஒரு அது பள்ளிக்கூடத்தில் கக்கூஸ் கட்டுறது என்னுடைய மாநில திட்டத்தில் எனக்கு நிதி இல்லை, நான் கட்டிட்டு போயிடுவேன்.
ம்
இதற்காக நீங்கள் வந்து இந்த சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் என்ற திட்டத்தை நீங்கள் இதை அந்த அவங்க கொடுக்குற அந்த பிச்சை காசு ஐம்பதுக்காக நீங்கள் நீங்கள் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால்
ஏன் ஏன் இவ்வளவு இதாக பேசுறீங்க? அது ரொம்ப ஏளனமாக பேசுகிற மாதிரி இல்லையா?
ஏளனமாக தான் இருக்குது.
சரி
என்னை ஏளனப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
சரி.
நான் இந்த நாட்டு குடிமகன்.
ம் ரைட்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த அந்த திட்டத்தை நிறுத்திட்டு அந்த பணத்தை நீங்கள் மைய அரசை எனக்கு கொடுக்க சொல்லுங்க.
நான் என் கல்வியை நான் பார்த்துக்குவேன்.
சரி.
இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் இந்த தமிழ்நாடு அரசு நுட்பமாக இதை ஆய்வு செய்ய வேண்டும் என்பதையும் நான் வேண்டிக் கொள்கிறேன்.
ம்.
இந்த இந்த விஷயங்களில் தான் இந்த ஒன்றிய அரசுகள் யாராக இருந்தாலும் சரி, ஆட்சிகள், அவர்கள் மாநில அரசை தம்முடைய கைப்பொம்மையாக அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள்.